பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். இத்தனை மைக்குக்கு நடுவில் இந்த ரோஜா பூ மட்டும் மௌனமாக இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நானும் இந்த மேடையில் மௌனமாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த படத்தை பற்றி எனக்கு பெருசாக எதுவுமே தெரியாது. நான் எப்போவுமே நல்ல விஷயம் நடக்குதுன்னா அதில் போய் ஒத்துழைக்க முடியுமான்னு நான் பார்ப்பேன். அப்படி ஹிருத்திக் வந்து சமீபத்தில் அறிமுகமானவர் அவங்க அப்பா மூலமாக. எனக்கு எப்போவுமே இந்த அப்பாக்களை ரொம்ப பிடிக்கும். அவர் அப்பா வந்து தன்னுடைய பையனுடைய அறிமுகத்துக்கு நீங்கள் வந்து வாழ்த்தினா நல்லா இருக்குன்னு சொன்னார். அதை தவிர எனக்கு இந்த மேடையில் எல்லாரையும் நான் இங்கே வந்து தான் பார்க்குறேன். ஒரு ஹீரோ, டைரக்டர் மகேஷ்குமார், இந்த படத்துக்கான தயாரிப்பாளர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். மௌனம் வந்து ஒரு சிறந்த மொழி. மௌனத்தை வந்து நம்ம எப்பெல்லாம் கடைப்பிடிக்கலான்னா, நாற்பத்தோரு மரணங்கள் ஏற்படும் போது கூட நம்ம மௌனத்தை கடைப்பிடிக்கிற அளவுக்கு ஒரு மோசமான சூழலில் தான் நம்ம வாழ்க்கை இருக்குது. சோஷியல் லெவல் வந்து அங்கே தான் இருக்குது. அதை வந்து நம்ம தவிர்க்க முடியாமல் இல்லை தவிர்க்க முடியாமல் சில காரணங்களுக்காக இதில் எது சரி தப்பு அதெல்லாம் ஆராயறதுக்கு வேற ஒரு பெரிய குழு இருக்கிறதுனால மேற்கொண்டு இந்த மாதிரியான பலி ஏற்படாமல் இருக்கிறதுக்கு அது அலட்சியமோ அஜாக்கிரதையோ அல்லது சதியோ சூழ்ச்சியோ அது எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்குள்ளே போகாமல் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மேலும் மேலும் ஏதாவது ஒரு பிரச்சனை பாதிப்புக்குள்ளாகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ தெரியாது. அதுக்கு இந்த காந்தி ஜெயந்தி அன்னைக்கு காந்தியை வேண்டிக்குவோம். இந்த அகிம்சையை பற்றி பேசும்போது நேற்று வெளியான idly kadai படத்தில் நான் நடிச்சிருக்கிறது ரொம்ப பெருமை. அவங்க இட்லி கடைன்னு சொன்னதுனால நான் அதை பற்றி சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதில் ரெண்டு விஷயம். ஒன்று வந்து அப்பாவை பற்றி பேசும்போது நான் இட்லி கடையை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். idly kadai வந்து ரொம்ப பிரமாதமாக ஒரு அகிம்சையை பற்றி சொல்லியிருக்க ஒரு படம். பொதுவாக இந்த காலத்தில் வந்து வன்முறையை வச்சு படம் எடுத்தோம்னா டெஃபினட்டாக அது பாக்ஸ் ஆஃபீஸ்க்கு போயிடும். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அகிம்சையை நம்பி ஒரு படம் எடுத்திருக்காருங்கிறது dhanush க்கு ஒரு ஸ்பெஷல் பாராட்டு. மகாத்மா காந்தியாவே இருந்தால் கூட இன்றைக்கி படம் எடுக்கணும்னு வந்தாருன்னா டெஃபினட்டாக வயலன்ஸை வச்சு தான் படம் எடுப்பார், நான் வயலன்ஸை வச்சு படம் எடுக்க மாட்டாருங்கிறது ஒரு தீர்க்கமான நம்பிக்கை எனக்கு. அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு நல்ல படம், ஒரு ஃபீல் குட் ஃபிலிம், நம்ம ரூட்ஸுக்கு நம்மளே திருப்பி கூப்பிட்டு போகிற மாதிரி, நம்மளுடைய குலதெய்வம், நம்மளுடைய ஊர், நம்மளுடைய அப்பா அம்மா படம் பார்க்கும்போது நம்ம மிஸ் பண்ண நிறைய விஷயங்களை வந்து அது ஞாபகப்படுத்துச்சு. அந்த படத்துக்குள்ளே எனக்கு இருக்கிற ஒரு ஒரு சின்ன பாத்திரம், அந்த பாத்திரம் வந்து நிறைய கைத்தட்டல் வாங்குது. The credit goes to mister Dhanush. ஒரு திரைப்படம் உருவாகிறதுக்கு பின்னாடி ரொம்ப கடுமையான கஷ்டமான நிறைய உழைப்பு, நிறைய முயற்சி, நிறைய தேவைப்படும். அப்படிப்பட்ட இந்த சிரமமான இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல படம் எடுக்கணும்னு வந்திருக்க உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். All the best.
sir, சில நாட்களுக்கு முன்னாடி உங்ககிட்ட தான் ஒரு இன்டர்வியூ எடுத்தோம். சினிமால இருந்து போறவங்க எல்லாருக்குமே வந்து சம- சமூக பொறுப்பு முக்கியமா தேவை, கரெக்டா இருக்கணும்னு சொன்னாங்க. இப்ப வந்து சமூக பொறுப்பு சினிமால இருந்து போனவங்களுக்கு இருக்கா இல்லையா? ஏன்னா நாலு நாள் மூணு நாளுக்கு அப்புறம் தான் ஒரு பேட்டியே கொடுக்குறாரு. அப்படியே குவாலிட்டியே இல்லாம சினிமால இருக்கிறவங்க ஒரு வீடியோ போடனா கூட குவாலிட்டியா பண்ணுவாங்க எதுவா இருந்தாலும். ஆனா இதுக்கு இதெல்லாம் எதுக்கு?
இல்லை, சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக சமூக பொறுப்பு இருந்தே தீரணும். இப்போ நான் சொல்றது வந்து இந்த சினிமாலேருந்து அடுத்த கட்டம் என்னவா இருக்க முடியும்னா, மக்கள் தான் நமக்கு இவ்வளோ பெரிய அங்கீகாரத்தை கொடுக்குறாங்க. இப்போ நான் வந்து சினிமாவுக்கு வந்தப்போ எங்கள் அப்பா அம்மா கஷ்டப்பட்டு எனக்கு சோறு போட்டிருந்தா கூட எனக்கு சொசைட்டியில் பெரிய மரியாதை ஏற்படுத்தி கொடுத்தது இந்த புதிய பாதையின் மூலமாக இந்த சமூகம். ஸோ இந்த சமூகத்துக்கு நான் இன்டர்ன் ஏதாவது நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு தான் parthipan மனிதநேய மன்றம்னு ஒரு மன்றத்தை ஆரம்பித்தேன். கொஞ்ச நாள் கட்சி நான் சோத்து கட்சின்னு ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு படம் ஆரம்பித்து அதன் மூலமாக ஏதாவது அரசியல் வழியாக நம்ம ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்த்தா, அரசியல் போகிற போக்கில் இங்கே நிறைய வசதி தேவைப்படுது, நிறைய பணம் தேவைப்படுது. அரசியலை வந்து சாதாரணமாக வெறும் மனசுக்குள்ள வீராப்பு இருக்கிறவன் மட்டும் இங்கே அரசியல் பண்ண முடியாது. நல்ல எண்ணம் இருக்கிறவன் மட்டும் வீராப்பு மன அரசியல் பண்ண முடியாது. அது அரசியலுங்கிறது வேற ஒரு பெரிய களம், அது உங்களுக்கு யாருக்கும் புரியாதுன்னு சொல்லிட்டே புதைச்சி வச்சிருப்போம். அப்படிப்பட்ட நேரத்தில் தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் இங்கே வந்தார். அப்படிப்பட்ட இது யாருமே கண்டுபிடிக்க முடியாதுன்ற ஒரு நேரத்தில் தான் அவர் ஒரு வீரியமாக வெளியில் வந்தார். பட் இந்த சூழல் வந்து இப்போ அப்படி இல்லைன்றாங்க. நான் யார் உள்ளே வந்தாலும் அவங்கள நான் வரவேற்கிறேன். ஜென்ரலாக நல்லது தானே. யாராவது ஒருத்தர் தனியாக ஓடி போய் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குறதுக்கு பதிலாக ஒரு பெரிய கூட்டம் ஓடணும். அப்போ தான் நமக்கு பார்க்குறவங்களுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு. பட் அதனால எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நான் ஏதோ ஆளுங்கட்சிக்கு எதிரானவன் சொல்லி சொல்லுவாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இங்கே போட்டி வந்து பயங்கரமாக இருந்தால் தான் வெற்றி வந்து நியாயமாக இருக்கும்ன்றது என்னுடைய ஃபீலிங். அப்புறம் எப்பவுமே ஒரு பிரச்சனையை கிளறி விட்டு கிளறி விட்டு ஆள் ஆளுக்கு ஒரு பதில் சொல்லி அந்த பிரச்சனையை அதிகமாகிறத விட ஃபர்தராக இந்த மாதிரியான உயிர்கள் பலியாகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதை பற்றி தான் நம்ம யோசிக்கணும்.
அரசியல் வர இப்ப வந்து நடிகர்லாம் வந்து சப்போர்ட் பண்றது கிடையாது, நடிகருக்குள்ளே நடிகருக்குள்ள சப்போர்ட் பண்றது கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாங்க, நான் வந்து இப்போ மிஸ்டர் Vijay நேரடியாக சொல்றேன்னா, மிஸ்டர் Vijay வராரு அப்படின்னா நல்ல விஷயம் தானேங்க. ஒரு சினிமா விட்டுட்டு இவ்வளோ பெரிய சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வராருன்றது ஒரு புது எண்ணத்துல சொல்றதே தவிர,
இல்ல சார், அப்ப சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இப்ப நாற்பத்தாறு உயிர் போனதுக்கு அப்புறம் யாருமே வந்து அவருக்கு ஒரு அவ- அவருக்கு உதவி குரலா யாருமே கொடுக்கவே இல்லை. அரெஸ்ட் பண்ணணும்னு தான் சொல்லியிருக்காங்க ரெண்டு மூணு நடிகைக்கு.
அதான் சொல்றேன், நம்ம அது ஏன் நம்ம நடிகை மட்டும் ஃபீமேல் லீடை மட்டுமே எடுத்துக்கிறோம், மேல் லீடெலாம் இருக்காங்கல்ல. அதனால இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், அந்த விஷயம் பெரிய விஷயம்.
இல்ல, நீங்க என்ன சொல்றீங்க?
அதுக்கு ஒரு ஆணையம் அமைக்கிறாங்க, அதுல இருந்து தீர்ப்பு வரப்போறது வேற விஷயம். நான் தனியா ஒன்று சொல்றது, நான் அவங்க தனியா ஒன்று சொல்றது, இவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க அவங்களை அரெஸ்ட் பண்ணாங்கன்னு சொன்னா அப்புறம் சட்டம் எதுக்கு, ஜட்ஜஸ்லாம் இங்கே எதுக்கு? அதனால அதெல்லாம் கொஞ்சம் அத்துமீறின விஷயங்கள், செய்திகள்.
idly கடையில கெஸ்ட் ரோல் மாதிரி நடிச்சிருக்கீங்களே, என்ன காரணம்? தனுஷுக்காகவா அந்த கேரக்டருக்காகவா?
dhanush ஓட எனக்கு ரொம்ப நீண்ட பழக்கமும் ஒரு நீண்ட ஒரு சண்டை ஒன்று இருந்துகிட்டே இருந்தது. ஆயிரத்தில் ஒருவன் டைம்ல இருந்து அது அவர் தான் நடிக்க வேண்டிய ஒரு ரோல், அவருக்கு பதிலாக தான் நான் நடித்தேன். அது சம்மந்தமாக ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தது. அப்புறமேல வெற்றிமாறனுடைய படத்தில் நான் தான் நடிக்க வேண்டியது. அது என்ன படம், ஆடுகளம். அதை நான் பண்ண முடியாமல் போயிடுச்சு சில காரணங்களால். இப்படி எங்கள் ரெண்டு பேருக்குள்ள நிறைய உரசல் ஒன்று இருந்துகிட்டே இருந்தது. அப்புறம் சூதாடின்னு ஒரு படம் வெற்றிமாறன் ஆரம்பிச்சாரு. அது ஒரு அஞ்சு நாள் ஷூட்டிங்கோட நின்று போச்சு. இது ஏன்னு எனக்கு தெரியல. இது எல்லாத்தையும் ஈடு கட்டுறதுக்காக இந்த தடவை dhanush வந்து இந்த படத்தை நீங்கள் நடிங்கன்னு கேட்ட உடனே நான் டெஃபினட்டாக என்ன கேரக்டர்னு கேட்டேன். அது ரொம்ப சின்ன கேரக்டர் தான். ஆனால் சின்ன கேரக்டரில் ஒரு சின்ன ட்விஸ்ட் ஒன்று இருந்தது. இப்போ நான் வாழ வைப்பேன்னு ஒரு படத்தில் ரஜினி சார் வந்து ஒரு அஞ்சாறு சீன் வந்தாலும் கிளாப்ஸ் வாங்கிட்டு போயிடுவார். நான் எப்போவுமே அதை எதிர்பார்ப்பேன். அந்த விஷயம் வந்து அதுக்குள்ளே இருந்தது. தியேட்டரில் பார்த்தீங்கன்னா அதுக்கு பிரமாதமான ரெஸ்பான்ஸ். இத்தனைக்கும் நான் ரொம்ப நெகட்டிவாக போய் அந்த செகண்ட் ஹாஃப்ல நான் என்னோட ட்விஸ்ட்டை வந்து பயங்கரமாக அப்படின்னா ஜனங்க வந்து ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்னை எப்போவுமே யாருமே ஒரு வில்லனா பார்க்கறதே கிடையாது. நான் வில்லனா நடிச்சா கூட இவங்களுக்குள்ள வேற ஏதோ ஒரு நானும் ரவுடி தான் கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னை முழுக்க வில்லனா பார்க்க மாட்டாங்க. நயன்தாரா வருவாங்க, நான் சைட் அடிப்பேன், அதை ஒரு ஹீரோ மாதிரி தான் பார்ப்பாங்களே தவிர அதை ஒரு வில்லனா பார்க்கவே மாட்டாங்க. ஏன்னா மக்கள்கிட்ட வந்து என்கிட்ட அந்த மாதிரி ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கிறதுனால இந்த படத்துக்கு அப்படி ஒரு கிளாப்ஸ் கிடைச்சது.
சார், கொஞ்சம் காலமாவே நீங்க ஒரு மௌனம் வச்சுன்னு இருக்கீங்க. அரசியல் கட்சி தொடங்க போறேன் தொடங்க போறேன்ட்டு ஒரு அஹ், மௌனமாவே இருக்கீங்க. எப்போ வந்து கலைய போறீங்க? எப்போ ஸ்டார்ட் பண்ண போறீங்க?
டெஃபினட்டாக இருபத்தாறில் இல்லைங்க, இருபத்தாறில் வேற சில போட்டிகள் இருக்கிறதுனால இருபத்தாறில் நான் தான் சிஎம்னு ஒரு படம் மட்டும் எடுக்கலான்னு இருக்கேன்.
அரசியல் ஒரு ஐடியா இல்ல.
அது இப்போதைக்கு கட்சியை தொடங்குற ஐடியா இல்லை. ஏன்னா இருக்கிற கட்சிகளுக்குள்ள இருக்கிற போராட்டமே karur லேயே ஜரூரா இருக்கு. அதனால நன்றி, மிக்க நன்றி.